Anthiyur அருகே அரசு பள்ளி ஆண்டு விழாவில் மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சிகள் அசத்தல். ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே உள்ள செல்லம்பாளையத்தில் அரசு மாதிரி பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை செயல்பட்டு வருகிறது. இதில் சுமார் எழுநூறு மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் இன்று இப்பள்ளியில் ஆண்டு விழா சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் அப்துல் காதர் தலைமை தாங்கினார். விழாவில் பள்ளியின் உதவி தலைமை ஆசிரியர் திருமதி சுதா ஆண்டறிக்கை வாசித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக காவல்துறை துணை கண்காணிப்பாளர் இளமுருகன், அந்தியூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர் சம்பத் மற்றும் அந்தியூர் அரசு மருத்துவமனை மனநல மருத்துவர் திருமதி கவிதா கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகளிடம் பேசிய மருத்துவர் கவிதா, மாணவ மாணவியர்கள் நல்ல எண்ணங்களோடும் ஒரு குறிப்பிட்ட இலக்கை நோக்கியும் பயணிக்க வேண்டும். கல்விதான் நம் வாழ்க்கை தரத்தை தீர்மானிக்கும். செல்போன்கள் மற்றும் பொழுதுபோக்கு சாதனங்களால் ஏற்படும் நன்மை தீமைகள் குறித்து விரிவாக பேசினார். நிகழ்ச்சியில் முக்கிய நிகழ்வாக மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட நடன நாட்டியம், யோகா, நாடகம் என பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது. இதில் மாணவ மாணவியர்கள் பல்வேறு வண்ண வண்ண உடையணிந்து திரைப்பட பாடல்களுக்கு ஏற்றவாறு நடனமாடி பள்ளியின் மாணவ மாணவியர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், பார்வையாளர்கள் என அனைவரையும் பரவசப்படுத்தினர்.